என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதையின் தலைப்பு அரசை விரைவில் வீழ்த்தும். என்னடா திடீர்னு அரசை விரைவில் வீழ்த்தும் என்ற தலைப்பு கொடுத்திருக்கிறேனே என்று நீங்கள் யோசிக்கலாம். அதுவும் தவறில்லை. ஆனாலும் அரசு என்பது மக்களுக்கு தகப்பனுக்கு சமமானது. மக்கள் நிறை குறைகளை அரசிடம்தான் கோரிக்கையாய் வைத்தாக வேண்டும். அதை வைத்துத்தான் மக்கள் எதை கோரிக்கையாய் வைக்கிறார்கள் அரசிடம், எந்த அரசு மக்களின் கோரிக்கைகளை நிராகரிக்கிறதோ அந்த அரசை மக்கள் வீழ்த்துவார்கள் என்ற கருக்கொண்ட கவிதை தான் இது. இதன் தலைப்பு அரசை விரைவில் வீழ்த்தும். மதுவால் மனங்களில் சீரழிவு, மது நாளும் சமூகத்தில் உண்டாக்கும் பேரழிவு. மதுவால் மனங்களில் சீரழிவு, மது நாளும் சமூகத்தில் உண்டாக்கும் பேரழிவு. இனியாவதும் மதுவை விலக்கு, தவறினால் மக்களால் தொடுக்கப்படும் வழக்கு. அரசை இனியாவதும் மதுவை விலக்கு, தவறினால் மக்களால் தொடுக்கப்படும் வழக்கு. அரசுக்கு தேவை ஆதாயம், அதன் கொள்முதலே சாராயம். அரசுக்கு தேவை ஆதாயம், அதன் கொள்முதலே சாராயம். அரசாங்கம் என்பது எதுக்கு? மதுவா அதன் இலக்கு? அரசாங்கம் என்பது எதுக்கு? மதுவா அதன் இலக்கு? என்னாச்சு சொன்ன வாக்கு? இனியாவதும் சாராயத்தை நீக்கு. என்னாச்சு சொன்ன வாக்கு? இனியாவதும் சாராயத்தை நீக்கு. சொல்லாதே சாக்கு போக்கு, இனியாவதும் சாராயமற்ற சமூகத்தை உருவாக்கு. சொல்லாதே சாக்கு போக்கு, இனியாவதும் சாராயமற்ற சமூகத்தை உருவாக்கு. மக்களை அடக்கவா அதிகாரம்? இதுவா மக்களுக்கான பரிகாரம்? மக்களை அடக்கவா அதிகாரம்?
இதுவா மக்களுக்கான பரிகாரம்? எங்கு பார்த்தாலும் சாராயம், இதை எதிர்த்தால் சட்டம் பாயும். சமூகத்தில் எங்கு பார்த்தாலும் சாராயம், இதை எதிர்த்தால் சட்டம் பாயும். மதுவால் அமைதி கொள்ளுமா சமூகம்? மதுவால் நிம்மதியாய் இல்லையே எந்த தாயும். மதுவால் அமைதி கொள்ளுமா சமூகம்? மதுவால் நிம்மதியாய் இல்லையே எந்த தாயும். தாய்மார்கள் விடும் சாபம் இனி அரசை விரைவில் வீழ்த்தும். தாய்மார்களின் கண்ணீர் இந்த மது போதையால் அவர்கள் படும் வேதனையும் சாபமும் இனி விரைவில் அரசை வீழ்த்தும். இது என்னுடைய குரல் மட்டும் அல்ல, தமிழகத்தில் ஒவ்வொரு பெற்றோரும் அழுது நொந்து நூலாகிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அரசுக்கு ஒருவராவதும் சுட்டி காட்ட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த கவிதையை அரசுக்கு கோரிக்கையாய் சமர்ப்படுத்திவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.